ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கரண்டி ஆம்லேட். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானதுங்க. இப்போ இதுதான் இன்ஸ்டாவில் ட்ரெண்டிங்காக இருக்குது. நாமளும் ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சுருக்கோம். அதில் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு முட்டை வேக வச்சுருக்கேன், அதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இதை செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குதுங்க. நானும் ட்ரை பண்ணேன், சூப்பராக வந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதில் கொஞ்சமாக வெங்காயம் லைட்டாக தூவிக்கலாம். இதில் கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு லைட்டாக தூவிக்கோங்க. இப்போது இதில் இன்னொரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இதுலேயும் கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி போட்டுக்கலாம். கொஞ்சமாக தக்காளி, ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மிளகாத்தூள், தேவைக்கேற்ற மாதிரி உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள். நல்லா முட்டை நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. கொஞ்சமாக கொத்தமல்லி. அவ்வளோதாங்க. இப்போ இதை அழகாக திருப்பி போட்டோம்னா நமக்கு சூப்பரான ஒரு கரண்டி ஆம்லேட் தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான ஒரு கரண்டி ஆம்லேட் தயார். கடைசியாக கொஞ்சமாக மிளகாத்தூள், லைட்டாக இது மேலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இன்னும் இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது ரொம்ப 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 பிடிக்குங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது, நல்லாயிருக்கு. இதுக்கு மேலே லைட்டாக வெங்காயம், ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மிளகாத்தூள், கொஞ்சம் லைட்டாக உப்பு, இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு நம்ம இறக்கிட்டோம்னாக்கா நமக்கு ஒரு சூப்பரான கரண்டி ஆம்லேட் தயாராகிடுச்சு. அவ்வளோதாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், அட்டகாசமாக இருக்கும். Thank you.